ஒரு ஊரில் ஒரு வயதான தாத்தா ஒரு சிறிய குடிசை வீட்டில் தனியாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு என்று யாரும் இல்லை. அவர் வாழ்ந்த கிராமம் பல ஆண்டுகளாக மழையில்லாமல் வறண்டு போயிருந்தது. நிலம் வெடித்துக் கிடந்தது. பறவைகள் கூட அந்த ஊருக்கு வருவதை நிறுத்திவிட்டன. ஊர் மக்கள் அனைவரும் குடிநீருக்காக மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையை பார்த்த தாத்தாவுக்கு ஒரு ஆசை தோன்றியது. எப்படியாவது ஒரு கிணறு வெட்டி அதில் தண்ணீர் வரச் செய்து ஊர் மக்களுக்கு உதவ வேண்டும் என்று மனதில் தீர்மானித்தார். அதனால் அவர் ஊர் மக்களை அழைத்து, நாம் எல்லோரும் சேர்ந்து கிணறு வெட்டினால் தண்ணீர் கிடைக்கும் என்று கேட்டார். ஆனால் யாரும் சம்மதிக்கவில்லை. கிணறு தோண்டினாலும் பயனில்லை, இங்கே தண்ணீர் கண்டிப்பாக வராது என்று சொல்லி எல்லோரும் மறுத்துவிட்டார்கள். மனம் உடையாத தாத்தா தனியாகவே கிணறு வெட்ட ஆரம்பித்தார். அவருக்கு உதவ யாரும் இல்லை. அவருக்கு துணையாக இருந்தது அவருடைய நாய் மட்டும். கிணறு பாதியளவு தோண்டிய போது தாத்தாவுக்கு உடல் நலம் குன்றி படுத்துக் கொண்டார். அதை பார்த்த நாய் மிகவும் சோகமாக உட்கார்ந்திருந்தது. ஒரு நாள் அந்த நாய் ஊர் முழுவதும் சுற்றி மற்ற நாய்களிடம் எல்லாம் சென்று நடந்ததைப் போலச் சொன்னது. அனைத்து நாய்களும் ஒன்றாகச் சேர்ந்து கிணற்றுக்குச் சென்றன. கும்பலாக எல்லா நாய்களும் மண்ணை அகற்றி கிணறு தோண்ட ஆரம்பித்தன. இந்த காட்சியை பார்த்த ஊர் மக்களின் மனம் மாறியது. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றாகச் சேர்ந்து கிணறு தோண்ட ஆரம்பித்தார்கள். திடீரென பெருமளவில் தண்ணீர் பீச்சிட்டு வர ஆரம்பித்தது. இதைக் கண்ட ஊர் மக்கள் ஆனந்தத்தில் திளைத்தார்கள். அந்த நீரை பார்த்ததும் கண்களில் கண்ணீர் வந்தது. அனைவரும் தாத்தாவிடம் சென்று, நீங்கள்தான் எங்களுக்கெல்லாம் வாழ்வை கொடுத்தீர்கள் என்று நன்றியுடன் சொல்லினார்கள். காலப்போக்கில் அந்த ஊர் செழிப்படைந்தது. பசுமையான மரங்கள், வளமான வயல்கள், மீண்டும் அந்த ஊருக்கு பறவைகள் வர ஆரம்பித்தன. முழு ஊரும் அழகாக மாறியது. இதையெல்லாம் பார்த்த தாத்தா மனமார சந்தோஷப்பட்டார். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் ஒரு விஷயத்தில் நாம் இறங்கினால் அது கண்டிப்பாக நல்லதில்தான் முடியும்.